சாதாரண ஆளே கிடையாது அவர். ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார். அவர் வந்து டெமிகாட்.
இப்போ வந்து 50வது வருஷம் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டோம். இப்போ வந்து கேக்கு வெட்ட போகிறோம்.
என் தலைவர்கிட்ட இருந்து எல்லாமே கற்றுக்குறானுங்க. இந்த ஸ்டைலு இப்படி அப்படி எல்லாருமே என் தலைவர்கிட்ட தான் கற்றுக்குது.
தலைவர் படம் வந்தாலே வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் எங்களுக்கு.
ஒரு ஒரு படமும் ஃபஸ்ட் நாளே பார்த்துருவேன்.
இவருக்கு ரசிகராகிறது நாங்கள் வந்து நாங்கள் வச்சு எங்களுக்கு கொடுப்பனேன். தலைவராகவும் பார்க்குறோம், கடவுளாகவும் பார்க்குறோம்.
Rajinikanth ஒரு ஆளுமை. அவர் சிவாஜி உள்ளே வரும்போது எங்கள் அப்பா ஃபேன், Rajinikanth வரும்போது நான் ஃபேன்.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துல இருக்கோம். அதாவது நம்ம இங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஆல்பர்ட் தேட்டரில் ரஜினி சாரோடைய 50 ஆண்டு காலம் சூப்பர் ஸ்டாரா வந்து அவர் Tamil Cinema இண்டஸ்ட்ரின்னு இல்லை, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து கலக்கு கலக்கின்னு கலக்கிட்டு இருக்காரு. The only super star அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் எல்லாரும், அதாவது வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து ரசிகர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவருடைய இந்த 50 ஆண்டு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அசாத்தியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பவே முடியாத ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் அவர் வந்து படைச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதை வந்து அந்த சாதனையை வந்து இவங்க கொண்டாடுற விதமாக இங்கே வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து அவர் எவ்வளோ ரசிகராக வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ரசிகராக அவங்க வாயிலேருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி வந்து ஒரு ஒரு ரசிகரும் இங்கே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரசிகரும் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னையோட பற்றி 50 வருஷம் சூப்பர் ஸ்டாராக வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி இருக்கிறாரு. ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக வந்து நீங்கள் எவ்வளோ பெருமையாக இருக்கீங்க?
ரொம்ப பெருமையாக இருக்கிறேன். நானே வந்து 76லேருந்து படம் பார்க்குறேன். எனக்கு இப்போ 54 வயசு ஆகுது. ஒரு ஒரு படமும் ஃபஸ்ட் நாளே பார்த்துருவேன்.
சந்தோஷன்றது எங்களுக்கு சொல்லவில்லை. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் எப்படி அந்த மாதிரி தான் கொண்டாடுறோம். இது வந்து அந்த அளவு. ஏன்னா 50வது தலைவர் இப்போ வந்து 50வது வருஷம் அன்னதானம் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டோம். இப்போ வந்து கேக்கு வெட்ட போகிறோம். கேக்கு வெட்டிட்டு பழைய, அதாவது எங்களா கொடுத்த பழைய ரசிகர் மன்றம்லாம் கௌரிக்கும் வரையில் ஷீல்டு சால்வை எல்லாம் கொடுக்க போகிறோம்.
ஒரு புத்தராகவும் வாழும் மனிதராக தான் பார்க்குறோம். அவர் நாங்கள் நடிகர் மாதிரிலாம் பார்க்கல. அவரை பார்க்குறப்போ வந்து ஒரு தெய்வத்தையுடைய மறு உருவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் வந்து எங்களுக்கு வேறு சாதாரண ஆள் நினச்சிக்கிறாங்க. சாதாரண ஒரு ஆள் வந்து வந்துக்கிறாரு. அவர் சாதாரண ஆளே இல்லைங்க. அவர் கல்யாணிக்கு இவர் சொன்னாருங்களே, அவர் சாதாரண ஆளே கிடையாது. அவர் ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார். அவர் வந்து டெமிகாட்.
என் தலைவர்கிட்ட இருந்து எல்லாமே கற்றுக்குறானுங்க. இந்த ஸ்டைலு இப்படி அப்படி எல்லாருமே என் தலைவர்கிட்ட தான் கற்றுக்குது. இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது அவரை பார்த்து கற்று தான் இன்றைக்கி வந்து 250 கோடி 300 கோடின்னு வந்து சீன் போடுறானுங்க. அதெல்லாம் வந்து இவரெல்லாம் மீண்ட முடியாது சார்.
சத்யராஜ்ன்றது மிகப்பெரிய தமிழ் ஆக்டர் தான், ஏற்றுக்கிறேன். ஆனால் பேசினார் பார்த்தீங்களா, பகையை மறந்துட்டு ஒரு நண்பர் மனசில் இல்லாமல் பேசணும், அதான் நண்பர் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதான் சார் சூப்பர் ஸ்டாரு. சார் 50 வருஷம் உலக இந்திய அளவில் யாருமே இல்லை சார். அமிதாப் இருக்கட்டும், இன்க்ளூடிங் ஜாக்கி சானாக இருக்கட்டும் சார், யாருமே உலக அளவில் 50 வருஷம் ஹீரோவாக இருந்ததே இல்லை சார்.
சார் 50 வயசுலேயே ஓடி போயிட்டான்.
கொலைக்காத நாய்.
என்னால் முடியல, நடிக்க முடியல, என்னால் முடியல, 50 வயசுல ஓடி போயிட்டான் சார். அவன் ஓடியே போயிட்டான். ஆனால் என் தலைவர் வந்து 75 வயசு வரைக்கும் கிங்கா நடிகராக இருப்பார். அவன் தான், அதான் கிங்கு, என் தலைவர் கிங்கு.
இவருக்கு ரசிகராகிறது நாங்கள் வந்து நாங்கள் வச்சு எங்களுக்கு கொடுப்பனேன், தலைவராகவும் பார்க்குறோம், கடவுளாகவும் பார்க்குறோம். இதான் உண்மை. ஏன்னா 50 வருஷம் இந்த மாதிரி நீடிக்க முடியுமா? இன்றைக்கி ஒரு அமெரிக்காலேருந்து ஒரு news வருது, அந்த ஒரு இது ஒரு பேட்டி ஒன்று வந்திருக்குது, பார்த்துக்கிறேன். அங்கித்தியுடைய படத்துக்கு ஈக்குவல், அதை தாண்டி போனதால் ஈக்குவலாக போச்சுன்னு அவர் பெருமிச்சுக்கிறார்.
ஹாலிவுட்டோட ஈக்குவலா.
இது என்ன படம், யாரால் ஓடுது, யார் அப்படின்னு ஆராயிர அளவுக்கு வந்துச்சுல. அதுவே நமக்கு வெற்றி தானே, அதுவே நமக்கு வெற்றி தானே இல்லைங்களா? அதான் நம்ம தலைவர்.
சூப்பர்.
சார், ஆடியோ லாஞ்சில் கலாநிதி மாறன் என்ன சொன்னார்? இந்தியாவில் உள்ள எந்த முதலமைச்சரும் Rajinikanth ஒரு மனிதர் ஃபோன் போட்டால் எடுப்பார். யாருக்கு அந்த அதிகாரம் இருக்குது? 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் இல்லையா? பிரதமர் எடுப்பார், எந்த நாட்டில் எடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை Rajinikanth, ஒரு ஆளுமை. அவர் சிவாஜி ராவா உள்ளே வரும்போது எங்கள் அப்பா ஃபேன், Rajinikanth ஆ வரும்போது நான் ஃபேன், சூப்பர் ஸ்டார் வரும்போது என் பொண்ணு ஃபேன், இன்னைக்கு தலைவராக என் பேர ஃபேன். 4 ஜெனரேஷன் ஆடுறார். 5வது ஜெனரேஷன் ஸ்டார்டிங் கூலி வரலாறு. ஒன்று ஒன்றும் இந்த மாதிரி சாதனை யாராலையும் பண்ண முடியாது.
இல்லை, இன்டர்வியூ கொடுக்கணுங்க. இன்டர்வியூ அவர் இன்டர்வியூ கொடுத்தோம்னா வந்து சில கசப்பான இது, சிலது வந்து எல்லாருமே நல்லவனாக இருந்துட முடியாது. சிலது வந்து அவர் பேசியிருப்பார், மற்றவங்க மனசு புண்படும், அதை தான் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறார். ஏன்னா அவர் உண்மையை தான் பேசுவார், அவருக்கு பொய் பேச தெரியாது, பொய் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அந்த உண்மையை சொல்கிறப்ப மற்றவங்க மனசு நோக்கடிங்கல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் சொல்கிறார், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
நான் உண்மையான உழைப்பு. யாரையும் அவர் வந்து அவதூறாக பேச மாட்டார், யாரையும் திட்டி பேச மாட்டார்.
ஆமாம் ஆமாம்,
அவரை திட்டினா கூட அதை தாங்கிக்கிட்டு அவர் சிரிப்பாலேயே அதை காமிப்பார்.
அமைதியாக தான் வாங்குவார்
அந்த மௌனமும் சிரிப்பும் தான் அது. அதை பார்த்தா நாங்களும் கற்றுக்கணும், ஒருத்தருக்கு எதுவும் இது பண்ணக்கூடாது.
சார். சொல்லுவார் தெரியுங்களா? நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க.
எங்க தலைவர் சூப்பர் ஸ்டாரா ஒரே சூப்பர் ஸ்டார் தான் அவரு. அத்த சூப்பர் ஸ்டார் எவனும் கிடையாது, எம்பியாப்பட்ட கிளடியும் கிடையாது. அத்தது இனிமேல் பிறந்து வந்தா கூட எந்த சூப்பர் ஸ்டாரும் கிடையாது. எவ்வளோ போட்டியா அரசியலுக்கு வந்தானா முதலமைச்சராக இருப்பாரு. போடா சீன் தூக்கி போட்டு போயிட்டாரு. எனக்கு அரசியலை வேணாடா போடா போடா தூக்கி போட்டு போயிட்டா.
பதவி வேணாம், பதவி வேணாம்.
வந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர்.
அது 96லேயே வந்து அவருக்கு வந்து சிஎம் ஆகிற அளவுக்கு வந்தது. அவர் வந்து அதை உதறி விட்டார். வேறு யாருன்னா இருந்தால் வந்திருப்பாங்களா? வேறு யாருன்னா இருந்தால் உடனே ஓடி வந்திருப்பாங்க, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு. அவர் நடிகர் மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு டெமிகாட். அவர் வந்து சாதாரண ஆளே இல்லை, அவருடைய தெய்வத்தின் குழந்தைய தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் தான் நடிகர் நடிகர்ன்றீங்க.
ரஜினி சார் சூப்பர் ஸ்டாரோட எல்லா படமுமே வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் நம்மளுக்கு. நான் ராயப்பேட்டையிலேருந்து வரேன். நான் சின்ன வயசுலேருந்தே தலைவர் ரசிகர் தான் நான். அப்போனா பயங்கரமாக இருக்கும், வெறித்தனமாக கொண்டாடுவோம். தலைவர் படம் வந்தாலே வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் எங்களுக்கு.
முதல்ல நல்ல மனசு வேணும் சார். அந்த நல்ல மனசு அவர்கிட்ட இருக்குது. அவர் பண்பு அன்பு எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அதனால் அந்த முன்னேற்றம் அங்கே ஜாஸ்தியாக இருந்தது அவர்கிட்ட. அவரோட அன்பு இருந்தால் போதும் சார், வேறு எதுவும் தேவையில்லை சார்.
தலைவரே சொல்லிக்கிறார், அவருடைய ஃபேன்னாலே வந்து நல்ல மனசு பட்சங்கோ, good soul, good heart. So வந்து அவரை மாதிரி என்ன, கடலும் தண்ணி தான், கூவம் தண்ணி தான், ரெண்டும் ஒன்றாக முடியுமா? கடல் அவர், இது வந்து கூவம் மற்றவங்க சொல்கிறீங்களே, அதனால் வந்து அவரை மாதிரி யாரும் ஆக முடியாது. அவர் தலைவர் தலைவர் தான்.
அவர் நடிப்பை பற்றி எனக்குன்னா சொல்கிறதுக்கு தான் எதுவுமே இல்லை. அவர்னா வேறு லெவல். அவர் மாதிரினா இந்த யாருமே கிடையாது இந்த உலக சினிமாலே வந்து. அவர் மாதிரி ஸ்டைல்னாலே வந்து ஹாலிவுட், காலிவுட், பாலிவுட்லேருந்து எல்லாமே ஸ்டைல்னாலே அவர் தானே. இன்றைக்கி ஸ்டைல்னாலே சார் தான். இன்றைக்கி அவரை பார்த்தா எல்லாருமே ஸ்டைல். இப்போ வந்து சின்ன பையனா சொல்லக்கூடாது பேரை, அவர் பேர் வச்சு தானே வந்திருக்காங்க முன்னுக்கு.